Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து டேட் மிஸ் ஆனதுக்கப்புறம் brown discharge வருது, முப்பத்தஞ்சு நாளில் brown discharge வருது, முப்பது நாளில் brown discharge வருது, லைட்டாக ப்ளீடிங் மாதிரி படுது. எனக்கு வந்து அது ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியா, எனக்கு pregnancy confirm ஆகுமா, இந்த மாதிரி வந்தால் implantation நடக்குதா இல்லையா, உங்களுக்கு வந்து implantation bleeding வந்து நடந்ததுன்னு சொன்னீங்களே, எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸை பற்றி மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. அதனால தான் ஒரு அப்டேட்டட் வீடியோவாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தந்திருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் சேட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கான டவுட்ஸுக்கான கிளாரிட்டி கூட மேபி இருக்கலாம். ஏன்னா உங்களோட டவுட்டும் சப்ஸ்கிரைபர் டவுட்டும் மேபி ஒன்றா இருந்திருக்கலாம். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கலாம், பாசிட்டிவ் வந்திருக்கலாம். ஸோ அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். பார்த்தா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு டேட் மிஸ் ஆனதுக்கப்புறமோ இல்லை வந்து உங்களுக்கு வித்தின் பீரியட் டேட்டில் முப்பது நாள்லையோ உங்களுக்கு எண்ட் ஆஃப் the period டேட்டில் brown discharge லைட்டாக ஒரு ஜெல்லி மாதிரியோ லைட்டாக ஒன்று ரெண்டு ட்ராப்போ இல்லை ஒரு ஸ்பூன் அளவோ உங்களுக்கு பட்டுச்சுன்னா அது வந்து implantation bleeding சொல்லி சொல்லுவாங்க. ஸோ implantation ப்ளீடிங்னா வந்து அந்த கரு வந்து உங்கள் கர்ப்பப்பையில் பதியறதுக்கான அந்த அதிர்வுலனால தான் வர ஒரு ப்ளீடிங்கு. இந்த ப்ளீடிங் வந்து எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, வர முடி வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில உடம்பு வகை பொறுத்து தான் சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அதே போல் ப்ளீடிங் வந்தால் தான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம், ப்ளீடிங் வரலனா கன்ஃபார்ம் இல்லை. ஒருவேளை எனக்கு ப்ளீடிங் ஆகுது, ஸோ அப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆகாமல் போயிடுமா, இந்த மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்து தான், அவங்கவுங்க உடம்பை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து அது ப்ளீடிங் இருக்கும். அதோட ப்ளீடிங்கோட குவா குவான்டிட்டியும் வந்து அப்படி தான் இருக்கும். சில பேருக்கு வந்து கம்மியாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கெலாம் பார்த்திங்கன்னா த்ரீ பேட் ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் ஒவ்வொரு பாடி கண்டிஷனை பொறுத்து வரும். ஸோ நீங்கள் தான் அந்த ப்ளீடிங்க்கான டிஃப்ரென்ஷியேட் டாக்டர்கிட்ட கேட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. ப்ரெக்னென்சி கிட்டு செக் பண்ணுறப்ப வந்து நெகட்டிவ்னு வருது, எனக்கு இம்ப்ளான்ட் ப்ளீடிங்லாம் வருது, ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் இருக்குது, ஆனாலும் வந்து கிட்டு செக் பண்ணுறப்ப எனக்கு நெகட்டிவ் வருது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எதனால் இந்த ப்ளீட் ஆகுதுன்றதை கண்டுபிடிங்க. உங்களுக்கு implantation ப்ளீடிங்காக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு ப்ரெக்னென்சி கிட் பாசிட்டிவ்னு தெரிஞ்சிடும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியடாக இருந்தால் லேட்டாக தெரியும், ரெகுலர் பீரியடாக இருந்தால் உடனே தெரிஞ்சிடும். ஸோ ரெகுலர் பீரியட்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணலாம். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நீங்கள் செக் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ்ன்றது தெளிவாக தெரிஞ்சிடும். அது இம்ப்ளான்டேஷனுக்கான ப்ளீடிங்குன்னு தெரிஞ்சிடும். இல்லை எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்னா ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாளில் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஸ்லோ ப்ராசஸை தான் ஒவ்வொன்றா நடக்கும். இர்ரெகுலர் பீரியட்னா லேட்டாக தான் ஓவுலேஷன் நடக்கும், லேட்டாக தான் கருப்பதிதல் நடக்கும், லேட்டாக தான் ப்ளீடிங் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் லேட்டாக தான் ஆகும். ஸோ இர்ரெகுலர் பீரியடுனா அதுக்கு தகுந்த டிலேஸ் வந்து டைம் டிலே வந்து நீங்கள் கொடுக்கணும். டைம் அதுக்கான டைம் நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் செக் பண்ணால் உங்களுக்கு கரெக்டான அக்யூரேட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். சரி சிஸ்டர், எனக்கு வந்து ரெகுலர் பீரியட் தான், ஆனாலுமே வந்து எனக்கு இம்ப்ளான்ட் ப்ளீடிங் இருக்குது, பட் செக் பண்ணால் தெரியல அப்படின்னா மேபி வந்து அந்த அந்த இம்ப்ளான்ட் ப்ளீடிங் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். என்ன சிஸ்டர் அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தானே சொன்னீங்க, ஆனால் வந்து இர்ரெகுலர் பீரியடுக்கான அறிகுறின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இர்ரெகுலராக ஆகிறதுக்கு வந்து மொத மொதல் அப்போ தான் வருது அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். லைட்டாக வந்துட்டு அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு கொஞ்சம் படுறது, அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு கொஞ்சம் படுறது, அப்புறம் அப்படியே இர்ரெகுலராக மாறிடுறது, அப்புறம் அடுத்த மாதமும் இர்ரெகுலராக இப்படியே வர்றது, இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மேபி இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் தான் வரப்போகுது, அதுக்கு வந்து உங்களுக்கு அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் வந்து அது என்னன்னு சொல்லி டாக்டர்கிட்ட தான் நீங்கள் கன்சல்ட் பண்ணி ஃபர்தராக நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்தால் தான் அது வந்து இர்ரெகுலர் பீரியடுக்கான அறிகுறியா இல்லை இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரி ஓகே சிஸ்டர், வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நம்ம டாக்டர்கிட்ட போனால் தான் நம்ம பண்ண முடியுமா, வேறு எதுவுமே நமக்கு பண்ண முடியாதா, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கலர். ஸோ கலரை வச்சு ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் அதை வச்சு நம்மளால் முடிவு எடுக்க முடியாது. அது வந்து not a solution. So just வந்து ஒரு டிசிஷன் மேக் பண்ணுறதுக்கு ஒரு சஜஷன் சொல்லி சொல்லலாம், அவ்வளோதான், ஒரு ஒப்பீனியன் அவ்வளோதான். நம்மளோட ஹோம் ரெமடிஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இம்ப்ளான்ட் ப்ளீடிங் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலர் இருக்கும். ரெகுலராக வந்து பீரியட்ஸ் வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து ஒரு மாதிரி ரெட் கலர்லேயோ இல்லை பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரியோ அந்த மாதிரி வந்து ரெகுலராக, அதாவது ஒவ்வொரு உடம்பு வாகுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு அஸ்யூஷுவல் மந்த்லி மந்த்லி பார்க்குற ப்ளீடிங்கோட கலர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனை அதுக்கும் இந்த இந்த brown discharge, implantation bleeding, whatever irregular பீரியடுக்கான சிம்டம்ஸோ அது எதுவாக இருந்தாலுமே அதோட கலர் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும். உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருந்தால் அது ப்ரௌன் கலராக இருக்கும். பீரியட்ஸ்க்கான ப்ளீடிங், இர்ரெகுலர் பீரியட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ப்ளீடிங் அப்படின்னா அது வந்து ரெட் கலர்லேயோ இல்லை டார்க் ரெட்லேயோ இல்லை ரெட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரியோ ரெகுலராக உங்களுக்கு எந்த கலரில் வந்து பீரியட்ஸ் வருதோ அந்த கலரில் இருக்கும். ஆனால் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் கண்டிப்பாக அது ப்ரௌன் கலரில் மட்டும்தான் இருக்கும். சரி, ப்ரௌன் கலர்னால் எப்படின்னா டார்க் ப்ரௌனா? ஸோ எனக்கு ஒவ்வொரு டைமே டார்க் ப்ரௌனாக வரும். எனக்கு எப்படி ஐடென்டிஃபை கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாணி தண்ணி கலர்னு சொல்லுவாங்கள்ல, சாணி தண்ணி மாட்டோட சாணம் இருக்குல்ல, அந்த இதை கரைச்சி போடுறப்ப வந்து இப்படி லைட்டாக லாஸ்ட் இந்த தண்ணி இருக்குல்ல, சாணி தண்ணி கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரில் இருக்கும் டிஸ்சார்ஜ். ஸோ இதை விட நம்ம கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ வந்து இரகுலர் பீரியடு எனக்கு ஒரு ஐம்பது நாள் பார்த்தாலும் அப்பையும் வந்து எனக்கு நெகட்டிவ் தான் வருது, ஆனால் ப்ளீடிங் லைட் லைட்டாக படுது, நான் என்ன பண்ணட்டும்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க.
ஸோ ஸ்கேன் பண்ணுறதுல உங்களுக்கு பேபி இருக்கா, சாக் தெரியுதா அப்படின்றது வந்து கிளியராக பார்த்துருவாங்க. ஸோ அதில் வந்து பேபி இருக்கா இல்லையான்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேபி வந்து அது ப்ரெக்னென்சியாக இருந்தால் அந்த இம்ப்ளான்ட் ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு டேப்லெட் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. ஒன் வீக் கழிச்சு வாங்க, குழந்தை நல்லா தெரியுதான்றதை பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து நம்ம வெஜினா வழியாக எக்யூப்மெண்ட்டை வச்சு பார்த்தாலே அந்த இடத்துல பேபி தரிச்ச தடயம் இருக்கா அப்படின்றத டாக்டர் பார்த்துருவாங்க. ஸோ அந்த பேபி தரிச்ச தடயம் இருந்ததுனாலே உங்களை வெயிட் பண்ண சொல்லிடுவாங்க one week. So one week வந்து டேப்லெட் இன்ஜெக்ஷன் நீங்கள் எடுத்துட்டு திருப்பி வரப்போ வந்து உங்களுக்கே வந்து அது பேபி வளர்ந்துருக்கா இல்லையா அது என்னன்றது கிளியராக தெரிஞ்சிடும். இல்லை இது பார்த்தா வந்து பேபி தரிச்சதுக்கான தடயமே இல்லை, இது கண்டிப்பாக இர்ரெகுலர்னா தான் அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ பீரியட்ஸ் வர டேப்லெட் கொடுத்து இது வந்து சரியான முறையில் உங்களுக்கு பீரியட்ஸ் வரல, பீரியட்ஸ் நல்லா வரத்துக்கு வந்து உங்களுக்கு டேப்லெட் தரேன். ஸோ அந்த டேப்லெட் போட்டுக்கினே உங்களுக்கு நல்லா ரெகுலராக பீரியட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து வந்து நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுங்கன்ட்டு அவங்களே கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க சொல்லியும் வந்து உங்களுக்கு pregnancy symptoms இருந்துச்சு, எனக்கே டவுட்டாக இருக்குது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும் இல்லையோன்னு, ஆனால் அவங்க பீரியட் வர டேப்லெட் கொடுத்துருக்காங்க சிஸ்டர், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா வரப்போ வரட்டும், அது பீரியடாக இருந்தாலும் சரி ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனாலும் சரி வரப்போ வரட்டும்னு ஒரு ஒன் வீக் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வெயிட் பண்ணலாம் வீட்டில். ஸோ வீட்டில் வந்து ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி ஒன் வீக் கழிச்சு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடட்டும் பீரியட்ஸு. இல்லைனால் மறுபடியும் ஒரு கார்டு போட்டு செக் பண்ணலாம், ஃபர்தராக பிளட் டெஸ்ட் ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபர்தர் அப்டேஷன் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய புது இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிளாரிட்டி கொடுக்குறேன். Bye friends.